Hi friends, welcome to Gadgets Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் போட்டிருந்த மாதிரி JioTV Plus ஆப்பை வந்து உங்கள் டிவியில் இன்ஸ்டால் பண்ணுறது, அதை இன்ஸ்டால் பண்ணி அதை JioTV Plus மூலமாக உங்களால் tv சேனல்ஸ் பார்க்க முடியுமா, இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் டிவியில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஏர்டெல் ஐபிடிவியை நான் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன்.
ஸோ
இந்த வீடியோ மேக் பண்ண முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ரீசெண்டாக ஒரு 4 டேஸ் முன்னாடி ஒரு வீடியோ வந்து ஒரு டிடிஹெச் சேனலில் போட்டிருக்காங்க. அதாவது JioTV Plusஐ வந்து உங்கள் டிவியில் இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறோம், அதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆகும், அதுக்கு ஒரு சார்ஜஸ் இருக்குது JioTV Plus மூலமாக நீங்கள் tv பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்துட்டு தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஏன்னா JioTV Plus வந்து Jio airfiber or jiofiber வந்து கனெக்ஷன் எடுத்திருந்தால் மட்டும்தான் இந்த ஆப் ஒர்க் ஆகும். இந்த jio TV ஆப்புன்றதே வந்து jio கஸ்டமர்ஸ்க்காண்டி jio வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுவும் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் ஆண்ட்ராய்டு தான். ஸோ அந்த சேனலில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, JioTV Plus app வந்து நீங்கள் வந்து எல்லா ஆண்ட்ராய்டு டிவிலையும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், அதே மாதிரி சாம்சங்கோட டைசன் ஓஎஸ்லேயும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம், அதே மாதிரி எல்ஜியோட வெப் ஓஎஸ்லேயும் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் JioTV Plus வந்து இப்போ நான் உங்கள் முன்னாடி வச்சிருக்கிறது வந்து சாம்சங் tv தான். JioTV Plus வந்து டைசன் ஓஎஸ்ல அவைலபிள் கிடையாது. ஸோ அவங்க வந்து ராங் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்காங்க. அதை நம்பி நீங்கள் அந்த சேனலை காண்டாக்ட் பண்ணியோ அவங்க சொல்கிற மாதிரி jio TV ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுறதோ அண்டு பேமெண்ட் பண்ணுறதோ பண்ணி ஏமாந்துட வேணான்னு தான் நான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ JioTV Plus எல்லா tv ஆப்ஸ் மாதிரி அது ஒரு ஆப்ஸ் தான். ஸோ உங்கள் ஆண்ட்ராய்ட் டிவியிலேருந்தே நீங்கள் அதை வந்து சர்ச் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பட் என்ன தான் நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ண முடிஞ்சாலும் உங்களுக்கு jiofiber கனெக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு நம்பர் வேணும். அந்த jiofiber கனெக்டான அக்கௌண்ட் உள்ள ஒரு நம்பரில் மட்டும்தான் வந்து JioTV Plusஐ உங்களால் பார்க்க முடியும். அண்ட் அந்த JioTV Plus limited to 2 TVs தான். 2 டிவியில் மட்டும்தான் நீங்கள் JioTV Plusஐ வந்து பார்க்க முடியும். அதுக்கு மேலே வந்து ஒர்க் ஆகாது. இதை வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். JioTV Plus ஆப்பை வந்து எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நான் ஐபிடிவியில் வந்து ஹோம் செக்ஷனில் இருக்கேன். ஸோ இதே மாதிரி உங்கள் டிவியில் வந்து ஹோம் செக்ஷனில் இருந்துட்டு நீங்கள் வந்து ஆப் செக்ஷனுக்கு வந்துருங்க. ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஆப் செக்ஷனுக்கு வந்துட்டேன். ஸோ ஆப் செக்ஷனில் வந்ததுக்கப்புறம் கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு வந்துருங்க. ஸோ கூகுள் ப்ளே ஸ்டோரில் வந்துட்டு இப்படி ஆப்ஸ் நிறையா இருக்கும். ஸோ நீங்கள் ஈஸியாக இந்த ஆப்பை வந்து சர்ச் பண்ணிக்கலாம். ஸோ சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் வந்து ஜியோன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ ஜியோவோட எல்லா ஆப்ஸும் உங்களுக்கு லிஸ்ட் ஆகும். பாருங்கள், Jio Hotstar, Jio TV plus, Jio Sphere, Jio Cinema, அந்த மாதிரி ஜியோவில் இருக்க எல்லா ஆப்புமே லிஸ்ட் ஆகும். அதில் JioTV Plusஐ வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இன்ஸ்டால் கொடுத்துருங்க. ஸோ நார்மலாக உங்கள் டிவியில் நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இந்த JioTV Plusஐ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்கள வந்து இருந்த இடத்துலேருந்தே உங்களுக்கு JioTV Plus install பண்ணி கொடுப்பாங்களா, அதுக்கு ஒரு 20 மினிட்ஸ் ஆகுமா. ஸோ பாருங்கள், இன்ஸ்டால் ஆயிடுச்சு. 2 மினிட்ஸ் கூட ஆகலை.
ஸோ நம்ம ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஆப்பை ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து இதுதான் லாகின் இன்டர்ஃபேஸு. ஸோ இங்கே பாருங்கள், please enter your registered mobile number. நீங்கள் எந்த நம்பர் போட்டாலும் இதில் ஒர்க் ஆகாது. நீங்கள் வந்து jiofiber வாங்கியிருந்தால் jio ஃபைபரோட நம்பர் போட்டால் மட்டும்தான் இது ஒர்க் ஆகும். ஸோ நான் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணியே காட்டுறேன். நான் வந்து ஒரு jio நம்பர் வந்து நான் போடுறேன். ஓகேங்களா? போட்டுட்டு ஓடிபி கெட் கொடுக்குறேன். ஸோ நீங்களே பாருங்கள் ஸ்க்ரீனில் அது என்ன காட்டுது. அந்த ரெட் இன்டூ மார்க் இருக்கிறதுல பாருங்கள், oops it's like this mobile number is not register with Jio fiber connection. So Jio fiber கனெக்ஷனில் வந்து நீங்கள் வாங்கியிருந்தால் அதோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பர் மட்டும்தான் இதை அக்செப்ட் பண்ணும். ஸோ வேறு எதுலேயுமே ஒர்க் ஆகாது. இதை வந்து அவங்க எப்படி ஒர்க் பண்ண வைக்கலாம் அப்படின்னா, யாராவது ஒருத்தர் jiofiber கனெக்ஷன் வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு tv தேவைப்படாமல் இருக்கலாம். ஸோ அவங்க நம்பரை யூஸ் பண்ணி உங்களுக்கு லாகின் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணாலுமே அது வந்து ஃப்ராடான வேலை தான். ஏன்னா அது அவங்களுக்கு தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்களான்னு தெரியாது. ஒரு வேளை தெரிஞ்சு தான் பண்ணுறாங்களா இருந்தால் கூட jio நம்பரை கொடுத்து நீங்கள் வந்து இதே மாதிரி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அவங்களோட நம்பரை போட்டு லாகின் பண்ணிடுவீங்க, உங்களுக்கு jio TV வந்து ஒர்க் ஆயிரும். ஆனால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அவங்க இன்னொரு கனெக்ஷன் tv கனெக்ஷன் ஏற்கனவே ஒன்று வச்சிருக்காங்க, இன்னொன்று எடுக்கிறாங்க அப்படின்னா இன்னொன்று அவங்க லாகின் பண்ணிட்டாங்கன்னா உங்களோடது லாக் அவுட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் டைம் பே பண்ணிவிட்டு ஏமாந்துருவீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்படி உங்களுக்கு JIO TV Plus வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா jiofiber or airfiber வாங்கிட்டு அவங்களோட செட்டாப் பாக்ஸ் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அடிஷ்னல் டிவிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த jio TV app. So ஒரு செட்டாப் பாக்ஸ் கொடுத்துருவாங்க, அந்த jio செட்டாப் பாக்ஸை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி உங்கள் சேனலில் உங்கள் டிவியில் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து இன்னொரு அடிஷ்னல் tv இருக்கும். ஸோ அந்த அடிஷ்னல் டிவியில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதுக்காக தான் இந்த ஆப். ஸோ இந்த அடிஷ்னல் டிவியில் நீங்கள் இந்த ஆப்பை மட்டும் இன்ஸ்டால் பண்ணாலே போதும், உங்களுக்கு செட்டாப் பாக்ஸ் தேவைப்படாது. ஸோ அந்த செட்டாப் பாக்ஸ் இல்லாமையே நீங்கள் உங்கள் நம்பரை மட்டும் கொடுத்து, அதாவது jiofiber வாங்கி கனெக்ஷன் வாங்குறப்ப நீங்கள் கொடுத்துருப்பீங்க அந்த நம்பர், அந்த தான் ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர். ஸோ அந்த நம்பரை கொடுத்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு டிவியில் நீங்கள் பார்த்துக்கலாம். அது மட்டும்தான் அந்த ஜியோ டிவி ப்ளஸோட அந்த ஆண்ட்ராய்டு ஆப்போட ஃபங்க்ஷனாலிட்டி. ஸோ அதுக்காக தான் jio யூஸருக்காக கொண்டு வந்த ஆப் தான் இது. ஸோ மற்ற எந்த டிவிலையும் இதில் போட்டு ஒர்க் பண்ண முடியாது வேறு எந்த நம்பரையும் வச்சு. ஸோ இதுக்கு தனியாக பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஜியோவிலேருந்து ரிலீஸ் பண்ணலை. ஒரு வேளை இதில் jio வந்து தனியாக பிளான் ரிலீஸ் பண்ணாங்கன்னா நம்ம அந்த பிளானை நம்ம வந்து வாங்கிட்டு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆனால் இப்போதைக்கு இது இல்லை. கரண்ட்லி நான் இன்றைக்கி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி போஸ்ட் பண்ணுற அன்றைக்கி தான் இந்த வீடியோவே நான் ஷூட் பண்ணுறேன். ஸோ இது கரண்ட்லி இன்றைக்கி தான் நான் அப்லோட் பண்ண போகிறேன், இன்றைக்கி தான் நான் அதை ஷூட் பண்ணுறேன். ஓகேங்களா? டில் now வந்து இது வந்து ஆண்ட்ராய்ட் டிவியில் மட்டும்தான் அந்த ஆப் இருக்குது. உங்களுக்கு சாம்சங்கில் அந்த ஆப் கிடையாது. அதை நான் இப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ இதை நம்பி ஏமாந்துடாதீங்க. அந்த மாதிரி டிடிஹெச் சேனலை வந்து அவங்க வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்காங்க, டெலிகிராம் குரூப் வச்சுருக்காங்க, கான்டாக்ட் பண்ண சொல்கிறாங்கன்னு சொல்லி கான்டாக்ட் பண்ணி அவங்ககிட்ட காசை ஏமாந்துடாதீங்க. அதுக்காக தான் நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதே மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி அவங்களும் ஏமாந்துடாமல் தடுத்துருங்க.
சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணாங்கன்னா தான் இந்த மாதிரியான வேல்யூபிள் கண்டென்ட்டு, யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியும். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து JioTV Plus app வந்து சாம்சங்கில் அவைலபிள் கிடையாது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சாம்சங் டிவியோட ஹோம் ஸ்க்ரீன். பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு லெஃப்ட் சைட் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹோம் ஐக்கான் இருக்குது பாருங்கள். ஸோ அது ஹோம். இப்போ வந்து இது ஃபார் யூன்றது வந்து என்னோட கண்டென்ட் இருக்க செக்ஷன், இது லைவ் செக்ஷன், இது ஆப் செக்ஷன். ஓகேங்களா? இப்போ நான் ஆப் செக்ஷன்ஸில் இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்டட் ஆப்ஸு, சாம்சங் ஆப்ஸ் அப்படின்னு காட்டிகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அது ஜியோ சினிமா, ஸ்பாட்டிஃபை, ஆஹா இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் வந்து நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன், அது இன்ஸ்டால்டுன்னு காட்டுது. ஸோ நீங்கள் கீழே வந்தீங்க அப்படின்னா ஆக்சுவலி இப்போது சாம்சங்கில் வந்துட்டு ஆப்ஸை சர்ச் பண்ணுற பட்டன் வந்து கிடையாது. கண்டென்ட்டுக்கு பொதுவாக கொடுத்துருக்காங்க. அதில் சர்ச் பண்ணால் ஆப் வந்து சில சமயம் ஷோ ஆகும், சில சமயம் ஷோ ஆகாது. ஸோ நான் உங்களுக்கு மேனுவலாகவே காட்டுறேன். இது ஃபுல்லாக நான் டவுன்லோட் பண்ணியிருக்க ஆப்ஸு. ஓகேங்களா? இப்போ வந்து நான் உங்களுக்கு இந்த சர்ச் கண்டென்ட்லேருந்தே காட்டுறேன் பாருங்கள். ஸோ நான் சர்ச் ஜென்ரல் சர்ச்சில் போடும்போதே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஜியோ ஹாட்ஸ்டார், ஜியோ சினிமா ஆப்ஸும் சேர்த்து காட்டுது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே பாருங்கள், மேலே வந்து ஜென்ரல் கண்டென்ட் ரெண்டுமே ஆப்ஸ் அண்ட் வீடியோஸ் ரெண்டுமே சேர்ந்து வரும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஸோடது மட்டும்தான் வருது. ஆப்ஸில் அவைலபிள் பாருங்கள், ஜியோ ஹாட்ஸ்டார், ஜியோ சினிமா, இது ரெண்டு மட்டும்தான் ஜியோட ஆப் வந்து அவைலபிளில் இருக்குது. ஸோ JioTV Plus வந்து சாம்சங் டைசன் ஓஎஸ்க்கு வந்து கிடையாது. ஸோ உங்களை வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வீடியோஸை நம்பி ஏமாந்துடாதீங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.